வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Union Bank of India. Subsequent குவார்ட்டருக்கும் சரி, 2025-26க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்க்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 152ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 143ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது 1 இயர் பிஇக்கும் சரி, 1 இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூன்னு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு மாடரேட்டாக இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி ஹையாக இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்டில் இருக்குது. பிஇ அண்ட் பிபிஐ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.23, ஹை வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆனுவலைஸ்டாக கொடுத்துருக்குறாங்க. ரெவன்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக ஒரு 7 to 7.5% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இதே மாதிரி ஆனுவலைஸ்டாக இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் வந்து 6 to 6.6% வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய ரெவன்யூ மிக்ஸில் பார்ப்போம். கோர் பேங்கிங்கோடைய இன்ஃப்ளூயன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கோர் பேங்கிங்கோடைய கான்ட்ரிபியூஷன் தான் வந்து நல்லா ஜாஸ்தியாக இருக்குது. இவங்களுடைய ரெவன்யூக்கும் சரி, அதே மாதிரி ப்ராஃபிட் ஷேரிங்க்கும் நல்லா வெயிட்டாக இருக்குது. ஸோ இப்போ அது வந்து கோர் பேங்கிங் நல்லா இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். பேங்க் ஷேருங்கிறதுனால இவங்களுடைய கிராஸ் என்பிஏ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கிராஸ் என்பிஏ வந்து 3.60 இருக்குது. இது கூட தான், 3க்கு லெஸ் தென் 3 தான் வந்து யூனிவர்சல் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இப்போ இது வந்து இன்னும் கொஞ்சம் குறைக்கிறதுக்கான தேவை இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நெட் என்பிஏ பற்றின தகவல் எதுவுமே இல்லை. அதே மாதிரி என்ஐஎம் பார்த்தோம்னா, நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 2.4 வருது. இது போன தடவை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு பாயிண்ட் கம்மி, 0.1 கம்மியாக இருக்குது. ஆனாலும் இது வந்து நேஷனலைஸ்டு பேங்க்கு நார்மலாக இந்த ரேஞ்சு தான் எடுக்கிறாங்கிறதையும் நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 21.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ, குவார்டர்லி ரெவென்யூ 3.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இந்த சைடு வந்து Q to கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 700 க்ரோஸ் கிட்டக்க, நான் தோராயிரமாக சொல்கிறேன், ஒரு 700 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி இந்த சைடு ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 6000 கோடி ரூபா கிட்டக்க ப்ராஃபிட் கம்மி ஆயிடுச்சு.
அதனால இபிஎஸ் உடைய லெவல் 5.8ன்னு இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் 0.8 கம்மி. ஆனால் இபிஎஸ் உடைய டிடிஎம் வந்து 24.7ன்னு இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் 1.1 கூட. அப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. ஆனால் புவர் பெர்ஃபார்மன்ஸ் இதே மாதிரி அவங்க டிக்ரீஸ் பெர்ஃபார்மன்சஸ் கொடுத்துருந்தா அப்படின்னு சொன்னாக்க அடுத்தது வந்து இது டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, இல்லாட்டி ஸ்டாக்னேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். அது மாதிரி டிக்ரீஸ் ஆச்சுன்னா கொஞ்சம் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப்பும் சரி எஃப்ஐஎஸும் சரி ரெண்டு பேருமே ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.18%-உம் எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து 0.59%-உம் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த தகவலையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். இந்த இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 141, fair price 280, current price 142. Fair price current ப்ரைஸோட ratio 0.5ன்னு இருக்கு. 0.5ங்கிறது நமக்கு அஃபோர்டபிலிட்டி தான். நமக்கு புல்லிஷ் ட்ரெண்டில் நம்ம ரெசிஸ்டன்ஸ் அச்சீவ் பண்ணுறது 1, 1.5, 2, 2.5. ஸோ இப்போ இங்கே 0.5 1 கூட தொடலை, அதனால அஃபோர்டபிலிட்டியில் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஆல்ரெடி பிஇ அண்ட் பிவியும் அஃபோர்டபிலிட்டியில் இருக்குங்கிறத பார்த்தோம். அதே சமயத்தில் இபிஎஸோட டிடிஎம் இவங்க வந்து சரியாக பெர்ஃபார்ம் பண்ணாமல் கம்மியாக எடுத்தாங்க, அது டிக்ரீஸ் இபிஎஸோட டிடிஎம் டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு போயிருச்சு அப்படின்னு சொன்னால் சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி வந்ததுன்னா 0.25 அப்படிங்கிறதே ஒரு பெரிய வேரியேஷனாக இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இபிஎஸோட டிடிஎம் அனலைஸ் பண்ணுவோம். கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் 24.7, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 6.18. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆகக்கூடியதோட கம்பேர் பண்ணுறோம். 6.2 எக்ஸிட் ஆக போகுது. அதோட கம்பேர் பண்ணும்போது 0.02 தான் கம்மியாக இருக்குது. அதனால இது வந்து ஆல்மோஸ்ட் ஸ்டாக்னேட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த இடத்துல ஓரளவுக்கு இந்த ரிசல்ட் அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணான்னா ஸ்டாக்னேட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கரெக்ஷனை கொஞ்சம் லீடு எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் ஆக்சுவல் ரிசல்ட், அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா பிக்கப் ஆச்சுனாக்க மேலே எடுத்துட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இல்லாட்டி இன்னொன்று இருக்குது, ஸ்டாக்னேட் ஆகுது, நம்ம அந்த பாட்டம் லைனை டச் பண்ணிட்டு அந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருப்போம். ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா வந்தான்னா மேலே எடுத்துகிட்டு போவோம், இல்லைனாக்கா கீழே பிரேக் பண்ணி கரெக்ஷன் எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணலாம். ஸோ இப்போ ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒன்று கரெக்ஷன் லீடு எடுக்கலாம், அப்படி இல்லைன்னா இப்போ இருக்கக்கூடிய அந்த வேல்யூலேயே சுற்றிக்கிட்டே இருந்துட்டு, அதாவது அந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா வந்தான்னா கூட போகலாங்கிறது வாய்ப்பாக இருக்கலாம். இப்போ நமக்கு வந்து பார்த்தோம்னா எக்ஸிட் ஆக போகிறதோட கம்பேர் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் ஸ்டாக்னேட் ஆகிருக்கு, 0.02 தான் கம்மியாக இருக்குது. ஆனால் Q1 காட்டிலும் ஆவரேஜ் கூட இருக்குது, கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 0.3 30 பைசா கூட இருக்குது. அதனால இவன் கீழே உடைக்காம, அது கீழே பாட்டம் உடைக்காம அவன் வந்து அந்த ரேஞ்சு பவுண்டுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத இந்த இடத்துலேருந்து நம்மளால பார்க்க முடியுது.
இப்போ நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். நான் இங்கே மார்க் பண்ணியிருக்கிறது நாலே நாலு மார்க்கிங் தான் பண்ணியிருக்கிறேன். S3 S2ஓட மிட் பாயிண்ட்டு 98லேருந்து 99, S3 134லேருந்து 135, S3 S2ஓட mid point 177லேருந்து 178, S2 228லேருந்து 230. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான்? இந்த mid point to mid point trade ஆகுறான். அப்போ இவன் இதை உடச்சி போனான்னா அடுத்த மிட் பாயிண்ட் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ நான் மார்க் பண்ணல, அடுத்த குவார்ட்டரில் நம்ம பார்த்துக்குவோம். இப்போ இவன் என்ன பண்ண, மிட் பாயிண்ட்லேருந்து S3 வரைக்கும் போயிட்டு மிட் பாயிண்ட்டை தொடாமல், ஏன்னா இப்போ இங்கே டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு வந்திருக்கு நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு, அதனால இவன் இந்த இடத்துலயே ரெசிஸ்ட் ஆகிட்டு இப்போ இந்த S3ங்கிற இந்த ரீஜனுக்குள்ளேயே, இந்த இதோட 50% இந்த ரீஜனுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கலாம். இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. சுற்றிக்கிட்டு இருந்தான்னா அடுத்த குவார்ட்டருக்கு இதே மாதிரி நல்ல ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் மேலே எவ்வளோ தூரத்துக்கு ரிசல்ட் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களோ அவ்வளோ தூரத்துக்கு மேலே எடுத்துகிட்டு போக வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லை ரிசல்ட் கொஞ்சம் போவராக இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒன்று இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிட்டு இருந்துட்டு ஆக்சுவல் ரிசல்ட்டுக்குள்ளே பார்க்கணும். கீழே உடச்சிச்சு அப்படின்னு சொன்னால் இது ரெண்டுத்துக்குமான மிட் பாயிண்ட்டு, அப்படி இல்லைனாக்க இந்த மிட் பாயிண்ட்டோட ரீஜனுக்கு வரலாம். 0.25 வரணும்னா 70 ஆயிரும். இதை காட்டிலும் இன்னும் ஒரு 20 ரூபா கம்மியானாலும் வரும் ரிசல்ட்டு ரொம்ப புவராக கொடுத்தாங்கன்னா. அநேகமாக தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.